வணக்கம். அவர் எனக்கு குரு கிடையாதுங்க, நான் அவருக்கு சிஷியனும் கிடையாதுங்க. அவரை நம்பி போனேன், எம்எல்ஏ பதவியை இழந்தேன், எனக்கு தான் நஷ்டம், அவருக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தமிழ்ச்செல்வன் செய்தியாளர் சந்திப்பில் ttv dhinakaran ஐ வச்சு செஞ்சு விட்டுருக்கிறார். என்ன பிரச்சனை அவங்களுக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு சிஷியனாக தான் இருந்தாங்க, அவர் கூட தான் பயணம் பண்ணார். தங்கத்தமிழ்ச்செல்வன் அம்மா மக்கள் முன்னேற்றத்தில் முக்கியமான ஒரு நிர்வாகியாக இருந்தார். ஒரு எல்லையில் செந்தில் பாலாஜி, தங்கத்தமிழ்ச்செல்வன் எல்லாமே திமுகவுக்கு போயிட்டாங்க. இனிமேல் ttv dhinakaran ஐ நம்பி ஒன்றும் நடக்காது அப்படின்னு தெரிஞ்சுட்டும் அரசியல் செல்வாக்கை நம்ம இழந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலையும் நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிறதுனாலையுமே அங்கே போயிட்டாங்க, திமுக சைடு போயிட்டாங்க. செந்தில் பாலாஜி ஒரு வளர்ச்சியை காட்டிட்டார். அவர் சிறையிலேருந்து இப்போ ஏற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கூட பேசுகிற அளவுக்கு செந்தில் பாலாஜியோட வளர்ச்சி அதிகமாக இருக்குது. தங்கத்தமிழ் செல்வன் அப்படியே தேங்கிட்டார். இப்போ தான் அவருக்கு எம்பி பதவி, எம்பி சீட்டு கொடுத்துருக்குறாங்க, தேனியிலே கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ttv dhinakaran ஐ எதிர்த்து போட்டி போடுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இவர் இப்போ இந்த மாதிரி பேசுகிறாரு. ஒரு இன்னொரு சேனலில் பேசும்போது கூட நீங்களும் அவரும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஓட்டை பிரிக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கும்போது, நான் எங்கங்க, அவர் தஞ்சாவூர் கல்லருங்க, அவர், நான் பிறர்மலை கல்லருங்க, இந்த பகுதியில் theni யில் பிறர்மலை கல்லர் தான் அதிகமாக இருக்கிறாங்க, அவங்க ஓட்டெல்லாம் எனக்கு தான் விழுவோம், அவருக்கு எப்படி போய் விழுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியையும் எழுப்பியிருந்தார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தார். சசிகலா வந்து ஜெயலலிதா மறைஞ்ச பிறகு ஓபிஎஸ்ஸை முதலமைச்சர் ஆக்குனாங்க. அதுக்கப்புறமா எல்லா விஷயங்களும் முடிஞ்ச பிறகு ஓபிஎஸ்லேருந்து முதலமைச்சர் பதவியை வந்து ttv dhinakaran தான் மிரட்டி உருட்டி வாங்கினார் அப்படின்னு சொல்லி தங்கத்தமிழ் செல்வன் சொல்கிறார். ஏற்கனவே வந்து அந்த முதலமைச்சர் பதவியை வந்து ஓபிஎஸ் ராஜினாமா பண்ணிட்டு தான் போனார். சசிகலா முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறது டிடிவியோட எண்ணமாக இருக்கலாம். அந்த எண்ணத்தில் வந்து ஓபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணார். அதுக்கு இடையில பாஜக உள்ளே பூந்துருச்சு. குருமூர்த்தி சொன்ன விஷயங்களை கேட்டுட்டு போய் ஜெயலலிதா சமாதியில் போய் உட்காந்து தியானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யுத்தத்தை ஆரம்பித்தார், தர்ம யுத்தத்தை ஆரம்பித்தார். அதெல்லாம் பழைய கதை. அதுக்கப்புறம் கட்சி உடஞ்சிச்சு. தினகரன் தனியாக, சசிகலா தனியாக, ஓபிஎஸ் தனியாக, எல்லாமே தனித்தனியாக போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையுமே கட்சி கிச்சி எல்லாத்தையும் பண்ணி நாஸ்தி பண்ணி அவரை நம்பினவங்க எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணி எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டு இப்போ அவர் கையில் கட்சியை வச்சிருக்கிறார். இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ தங்கத்தமிழ் செல்வன் அதை தான் சொல்கிறாரு. எனக்கு வந்து டிடிவியை நம்பி போய் நான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன். இப்போ திமுக நம்பி வந்திருக்கிறேன். 13 கட்சிகள் ஆதரவு இருக்குது. எல்லாருமே வந்து நான் திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து செஞ்ச விஷயங்களை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பேன். தினகரன் என்ன சொல்லி கேட்பார்? அவர் ஜெயலலிதா காலகட்டத்தில் இங்கே எம்பியாக பெரியகுளம் தொகுதியில் எம்பியாக இருந்தார். அதை சொல்லி கேட்கலாம். மக்கள் இன்னும் அதை ஞாபகத்தில் வச்சுட்டு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்து அவரை ஞாபகம் வச்சுக்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ttv dhinakaran உக்கு வந்து theni தொகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. தங்கத்தமிழ் செல்வன் வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிறார். 2004 வந்து கிட்டத்தட்ட 26,000 ஓட்டில் வந்து அவர் தோற்று போனார். எந்த நம்பிக்கையில் வந்து திரும்பவும் வந்து அவர் நிற்கிறாரு அப்படிங்கிறதே தெரியல அப்படின்னு சொல்கிறார். தங்கத்தமிழ் செல்வன் கடந்த எலெக்ஷன்லேயே தோற்று போனார். அவர் வந்து எந்த நம்பிக்கையில் வந்து நிற்கிறாரோ அதே நம்பிக்கையில் தான் வந்து டிடிவி dhinakaranும் நிற்கிறார். அது இல்லாமல் அவருடைய மனைவி அனுராதாலாம் வந்து இறங்கி மக்களோட மக்களாக ஐக்கியமாகி அவங்களாம் பேசுகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது ttv dhinakaranுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அப்படியே வந்து டஃப் தங்கத்தமிழ் செல்வன் கொடுக்குறாரு. திமுக வந்து ஒரு 13 கட்சியோட கூட்டணி, இவர் வந்து பாஜக கட்சியோட கூட்டணி வச்சது மிகப்பெரிய தப்பு.
இவரை வந்து ரெட்டை இலை சின்னத்துக்காக பணம் கொடுத்தாரு அப்படிங்கிறதுல பாஜக தான் வந்து இவரை திகார் சிறையிலே தூக்கி வச்சாங்க. அப்போல்லாம் வந்து காட்டு மூட்டுன்னு கத்திக்கிட்டு இருந்தார், பாஜகவை எதிர்ப்பேன்னாரு. இன்றைக்கி அதே கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னார். வாஸ்தவம் தான். தங்கத்தமிழ் செல்வன் அதிமுகவில் இருக்கும்போது திமுக விமர்சனம் பண்ணாததா, அதே போல் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கும்போது திமுக விமர்சனம் பண்ணாததா, இதே போல் தான் செந்தில் பாலாஜியும் பண்ணாங்க. இன்றைக்கி திமுகவில் மிக முக்கியமான ஒரு இடத்துல செந்தில் பாலாஜியும் இருக்கார். இன்றைக்கி தங்கத்தமிழ் செல்வனுக்கு வாய்ப்பையும் கொடுக்குறாங்கல்ல. அப்போ விமர்சனங்கிறது வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அரசியலில் இதுதான் நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி தங்கத்தமிழ் செல்வன் இப்படி பேசிகிட்டு இருக்காரு. அது இல்லாமல் வந்து தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லாமே அதிமுக வந்து அழிக்கிறாங்க, அழிக்க நினைக்கிறாங்க, ஒரு எல்லாமே குழப்பி அதிமுக ஒரு எதிர்காலம் இல்லாத மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து அதிமுகவை மீட்கணும், தவறான நபர் கையில் போய் அதிமுக மாட்டியிருக்கு அப்படிங்கிறதுக்காக அவங்க போராடிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தை வந்து அழிக்கிறாங்க, சிதைக்கிறாங்க, உருட்டுறாங்க, பிசைகிறாங்கன்னு சொல்லி தங்கத்தமிழ் செல்வன் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவர் பேசுகிறாரு. கண்டிப்பாக மக்கள் வந்து எனக்கு தாங்க தேனியில் வந்து எனக்கு சாதகமாக தான் போவாங்க, பேசுவாங்க, ஓட்டும் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அம்மாவை கொன்னது தான் தினகரனும் சசிகலாவும் தான் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்தினார். இப்போ அவங்க வந்து ஒரு ட்ராமா போட்டு இப்போ ஒன்றா சேர்ந்து எல்லாருமே ஒன்றிணைந்து இருக்காங்க. இதை பார்க்கும்போது மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, நாங்கள் கொடநாடு விஷயத்தை வந்து கையில் எடுத்து கொலை சம்பவத்தை வந்து வழக்கை விசாரித்து உண்மையான குற்றவாளியை நாங்கள் சிறையில் போடுவோம் அப்படின்னு சொல்லி தங்கத்தமிழ் செல்வன் இப்போ அந்த பிரச்சனையை எடுத்துருக்கிறார். உங்கள் முதலமைச்சரே வந்து 3 மாதத்துக்குள்ளே நாங்கள் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி சிறையில் போடுவோம் அப்படின்னு சொன்னார். அவரே ஒன்றும் செய்யலை. நீங்கள் வந்து எம்பிக்கு தானங்க நிற்கிறீங்க, எம்பி எங்கெங்கே கொடநாடு விஷயத்துக்கு போக போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் மக்கள் கேட்குறாங்க. பார்ப்போம். தங்கத்தமிழ் செல்வன் வந்து ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாரு, நம்ம எப்படியும் ஜெயிச்சிருவோம்ப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாரு, நம்பிக்கையோடு பேசுகிறாரு. டிடி தினகரனுக்கு அங்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அது இல்லாமல் டிடி தினகரனோட மனைவி அனுராதாவும் இறங்கி களத்தில் இறங்கி நிறைய இடங்களில் போய் மக்களோட மக்களாக மிங்கிளாகி மக்கள்கிட்ட வந்து பழகுறாங்க, சுலபமாக பழகுறாங்க. இதெல்லாமே வந்து ttv dhinakaran வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்திக்கிட்டே போயிட்டுருக்கு. அதே போல் தங்கத்தமிழ் செல்வன் பிரச்சாரம் பண்ணுற இடங்கள்லாம் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்குறாங்க. திமுக கொண்டு வந்த திட்டங்களை சொல்லி நான் ஓட்டு கேட்பேன்னு சொல்கிறாரு, திட்டு வாங்கிக்கிட்டு தான் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.